ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுக்காவில் வன்னிவேடு கிராமத்தில் 3 Acre 6 cent நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு சென்னை டு பெங்களூர் பைபாஸில் மூன்றெழுத்து மஹால், ஏஆர்எஸ் மஹால் பக்கத்தில் ஒரு 200 மீட்டர் தள்ளி ஒரு விஐபி சிட்டி இருக்குது. விஐபி சிட்டி டவுனில் இருக்குது. அந்த விஐபி சிட்டிக்கு பேக் சைடில் தான் வந்து இந்த இடம் வந்து இருக்குது. கரெக்டாக 3 Acre 6 cent இருக்குது. இது வந்து சென்ட் வந்து 80,000 சொல்கிறாங்க. ரேட் வந்து நெகோஷியபிள் தான். நிலம் தேவைப்படுறவர்கள் வந்து 8778809352 நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். Thank you.
இதுக்கு மேலேயும் ஒரு ஃபீல்டு இருக்காங்க, பில்டிங் கட்டிக்கிறாங்க, அதுவும் பட்டா.
ஆமாம். அது எத்தனை ஏக்கர்?
அது வந்து அதுவும் 3 ஏக்கரா வரும்.
பா, அந்த பக்கம்
எல்லாம் பெரிய பெரிய ஏரியா. ஆஃபீஸ் ஒரு
3 3 ஏக்கரா தான். எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறா?
ஆமாம்.
எல்லாம் சைடு 3 3 ஏக்கரா.